الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن ابن مسعود رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: لا حسد إلا في اثنتين، رجل آتاه الله مالا فسلطه على هلكته في الحق، ورجل آتاه الله حكمة فهو يقضي بها ويعلمها. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக கொடையளித்தல், அல்லாஹ்வை பயந்து நல்ல வழியில் செலவு செய்தல் என்ற தலைப்பில் பார்த்து கொண்டு வருகின்றோம். நேற்று 3 வசனங்களை பார்த்தோம். இன்று முதல் ஹதீஸு நபி ஸல்லல்லாஹு அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இரண்டு பேர்கள் விஷயத்தில் தவிர பொறாமை என்பது கூடாது. ஒன்று, அல்லாஹ் அவருக்கு வழங்கிய செல்வத்தை உண்மையான வழியில் செலவழிக்கும் மனிதர். இரண்டாவது, அல்லாஹ் அவருக்கு அருளிய அறிவு ஞானத்தை கொண்டு நீதமாக தீர்ப்பளிக்கவும் பிறருக்கு கற்றுத்தரவும் செய்யும் மனிதர். இந்த இருவர் மீது பொறாமை கொள்ள கூடாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இந்த ஹதீஸில் முதல் விஷயம், பொதுவாகவே பொறாமை என்பது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட விஷயம். பொறாமை என்பது தனக்கு கொடுக்கப்படாத ஒரு ஒன்றை மற்றவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்றால் அது அவருக்கு எனக்கு கிடைக்காதது அவருக்கு எப்படி கிடைத்தது என்று பொறாமை கொள்வதும், அதனால் அதை அழிப்பதற்காக முயற்சி செய்யக்கூடிய விஷயத்திற்கு பொறாமை என்று சொல்வோம். இங்கு அல்லாஹு தஆலா இருவர்களை பற்றி சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்க்கும் பொழுது, இவர்கள் செலவு செய்யக்கூடிய அல்லது இவர்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் இங்கு இருவர்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு, இந்த இருவர்களுடைய விஷயத்தில் பார்க்கும் பொழுது பொறாமை கொள்ளக்கூடிய விஷயத்தில் இங்கு மார்க்கம் நமக்கு அனுமதி சொல்லியிருக்கின்றது. முதல் விஷயம், அல்லாஹு தஆலா யாருக்கு செல்வத்தை கொடுத்தானோ அவர் அல்லாஹுடைய பாதையில் அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய பாதையில் செலவு செய்து அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுகின்றான். ஏனென்றால் பொதுவாக மக்கள் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்களுக்கு வீணாக செலவு செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இப்போ முதல் விஷயம், இங்கு அல்லாஹு தஆலாவுடைய கடமைகளை பூர்த்தி செய்வதற்காக செலவு செய்யக்கூடிய செலவு இது சிறந்த ஒரு செலவாக ஆகும். அதில் மனிதன் அல்லாஹ் கொடுத்த அந்த செல்வத்தை கொண்டு அவன் செலவு செய்கின்றான். அது நன்மையான காரியங்கள் செய்வதற்காக இருக்கட்டும், நல்ல அமல்கள் மக்கள் செய்வதற்காக உதவி செய்யக்கூடியதாக இருக்கட்டும், தன்னுடைய பண செல்வத்தாலும், அதே போல ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதும், பள்ளிவாசலை கட்டுவதும், மதரசாக்களை அமைப்பதும், அதே போல புத்தகங்களை பதிவிட்டு மக்களுக்கு விநியோகம் செய்யக்கூடிய இந்த இதர அமல்கள் அனைத்திற்கும் செலவு செய்வது, இது அல்லாஹுடைய கடமைகளை நிறைவேற்றும் மற்றும் அல்லாஹ் தஆலாவுடைய கட்டளையை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயத்தில் செலவு செய்வது என்பது மிக சிறந்ததாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட செல்வம் மற்றும் இப்படிப்பட்ட ஒரு தானம் அல்லாஹ்விடம் மிகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதை சிலர் என்ன செய்கின்றார்கள், தன்னுடைய மனோ இச்சைக்காக அல்லாஹ் தஆலா ஹராமாக்கிய விஷயத்தில் செலவு செய்கின்றார்கள். நாம் பார்க்கின்றோம், சிலர் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், பெரும் பாவம் செய்வதற்காக தன்னுடைய ஊரை விட்டு வெளியே செல்கின்றார்கள். அல்லது தன்னுடைய நாட்டை விட்டு வெளியே சென்று விட்டார் என்றால் எங்களை யாரும் பார்க்கவில்லையே என்று மனிதன் என்ன செய்கின்றான், அவன் பாவத்தில் விழுகின்றான். அது விபச்சாரமாக இருக்கட்டும், மது அருந்தக்கூடியதாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கக்கூடியவன் தன்னுடைய நாட்டுல தன்னுடைய ஊர்ல தான் பார்க்கக்கூடியவங்க வெளிநாட்டுல போனா எதுவுமே கட்டுக்கோப்பு எதுவுமே இல்லை என்று என்ன செய்கின்றான், அவன் பாவத்தில் விழுகின்றான். தன்னுடைய செல்வத்தை கொண்டு அவன் தான் மனம் போக்க அந்த செலவுகளை செய்யும் பொழுது அது அவனுக்கு பாரமாகவும் அது அவனுக்கு வபாலாகும், அதுவே அவனுக்கு மிகப்பெரிய ஒரு சுமையாகவும் ஆகும். இரண்டாவது மனிதர் இங்கு அல்லாஹு தஆலா அவருக்கு ஹிக்மத் ஞானத்தை கொடுத்திருக்கின்றார். விஸ்டம் என்று சொல்லக்கூடிய அந்த அல்லாஹு தஆலா ஞானத்தை கொடுத்திருக்கின்றார். அந்த கல்வியும் மற்ற அந்த ஞானத்தை கொண்டு என்ன செய்கின்றார், மக்களுக்கு மத்தியில் நீதத்தை நிலைநாட்டுகின்றார், நீதமாக நடக்கின்றார். அதே போல மக்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய சச்சரவை அவர் நீதமாக அதை முடிவு செய்து அதை விஷயங்களை வந்து முழுமையாக அவர் என்ன செய்கின்றார், அதை சரியான முறையில் தீர்ப்பு செய்கின்றார். அதே போல மக்களுக்கு அல்லாஹுடைய மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கின்றார். எப்படி அல்லாஹை வணங்க வேண்டும், எப்படி அல்லாஹை வழிபட வேண்டும், எந்த முறையை கொண்டு அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வான் என்று மக்களுக்கு நன்மையான விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடியவர். இந்த இருவர்களுடைய விஷயங்களை இங்கு சொல்லப்பட்டது. ஆக அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்த விஷயத்தில் நாம் எவ்வளவு செலவு செய்து கொண்டிருப்போமோ அல்லாஹு தஆலாவிடம் நமக்கு அதற்குரிய பலன் கிடைத்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் ஹிக்மத் என்று இந்த கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டவர்களுடைய சாரார்கள் பார்க்கும் பொழுது ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் இங்கு கிட்டத்தட்ட 4 சாரார்களை பற்றி கூறியிருக்கின்றார்கள். யாருக்கு கல்வி அந்த ஹிக்மத்துடைய விஷயங்கள். ஒன்று, அல்லாஹு தஆலா அவருக்கு கல்வியும் ஞானத்தையும் கொடுத்திருக்கின்றான், ஆனால் அவர் அதில் கஞ்சத்தனம் செய்து மக்களுக்கு கற்றுத்தரவில்லை. அதே போல அந்த கல்வியை கொண்டு தானும் அமல்படுத்தவில்லை. முதல் சாரார் பார்க்கும் பொழுது கல்வி இருக்கின்றது, அதை கொண்டு அவரும் அமல் செய்யவில்லை, பலன் பெறவில்லை, மக்களுக்கும் என்ன செய்யல, அதை கற்றுக் கொடுக்கவில்லை, கஞ்சத்தனம் செய்தார்.
இப்படிப்பட்டவர் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இவர் அவருடைய கொடுக்கப்பட்ட அந்த ஞானம் அல்லது அந்த கல்வி என்னாகும், அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாரமாக அமையும். இந்த உலகத்தில் அவர் இழிவுபட்ட ஒரு நிலையை தான் அல்லாஹ் சந்திக்கக்கூடிய அந்த தருணத்தில் தள்ளப்படுவார். இவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இப்படிப்பட்டவர்கள் யார்? யூதர்களை போன்றவர்கள். யூதர்களுக்கு கல்வி கொடுக்கப்பட்டது, சத்தியம் அவர்களுக்கு சொல்லப்பட்டது, அங்கு அவரிடம் வந்தது. ஆனால் என்ன செய்யவில்லை? அறிந்துவிட்டும் அதை அமல்படுத்தவில்லை, அறிந்துவிட்டும் அமல்படுத்தவில்லை. இப்படிப்பட்டவர்களுக்கு தான் அல்லாஹுடைய சாபம், அல்லாஹுடைய கோபம் ஏற்படுகின்றது. வைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின் என்று ஒவ்வொரு சூரத்துல் ஃபாத்திஹா நாம் ஓதுகின்றோம். அங்கு இரண்டு சாரர்கள், ஒன்று மக்தூப், அல்லாஹுடைய கோப இறங்கிய அல்லாஹுடைய கோபத்திற்கு ஆளானவர்கள் யார்? அல் யஹூத். கல்வி இருந்தும் அமல்படுத்தவில்லை, மக்களுக்கு எத்தி வைக்கவில்லை. இரண்டாவது வாலின், வழிகேடர்கள். வழி எப்பொழுது என்ன காரணத்தை கொண்டு வழிகேட்டார்கள் அவர்கள்? கல்வி இல்லாத காரணத்தினால். ஆர்வம் இருந்தது, கல்வி இல்லை, அதனால் அவர்கள் வழிகேட்டார்கள். இப்போ முதல் சார். இரண்டாவது சாரர் பார்க்கும் பொழுது ஷேக் ரஹீம் அல்லா அவர்கள் சொல்லும் பொழுது அவருக்கு அல்லாஹு தஆலா ஞானத்தையும் கல்வியும் கொடுத்திருக்கிறார். அவர் அமர் செய்கின்றார். ஆனால் என்ன செய்யவில்லை? மக்களுக்கு அதை எத்தி வைக்கவில்லை. மக்களிடம் அதை சொல்வது கிடையாது, மறைத்துக் கொள்கின்றார். தான் மட்டும் அமல் செய்து கொள்கின்றார். இவர் என்ன, இவரிடம் இருக்கக்கூடிய விஷயம் பார்க்கும் பொழுது இவர் தனக்காக செய்வது ஹைர், ஆனால் இவருடைய வாழ்க்கையில் என்ன, இவர் பூர்ணமான ஒரு முஃமின் அல்லது பூர்ணமானவராக ஆக முடியும். இவரிடம் இருந்து குறை இருக்கின்றது. ஏனென்றால் கற்ற கல்வி அமல்படுத்திய நிலையில் எத்தி வைப்பது என்பது கல்வி அந்த பெற்றவருக்கு அது கடமையாக இருக்கின்றது. மூன்றாவது சாரார் பார்க்கும் பொழுது இங்கு ஷேக் ரஹீம் அல்லா அவங்க பதிவு செய்கின்றார்கள், அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கல்வியும் ஞானத்தையும் கொடுக்கின்றார், அதை கொண்டு அமலும் செய்கின்றார், மக்களுக்கு அதன் பக்கம் அழைக்கின்றார், அதன் பக்கம் அவர்களுக்கு கற்றுத் தருகின்றார். இவர்கள் எத்தகையவர்கள் என்றால் பெரிய பெரிய மசாயில்களை கற்றுக் கொடுப்பதற்கு முன்னால் பாமர மக்களுக்கு அவர்களுக்கு அத்தியாவசியமான அடிப்படையான அவர்களுக்கு என்ன சில கல்விகளை அவர்கள் கற்றுத் தருவார்கள். அவர்கள் மீது என்ன கடமை என்று இருக்கின்றதோ அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக என்ன கல்வி தேவையோ, எவ்வளவு கல்வி தேவையோ அவ்வளவு கற்றுக் கொடுப்பார்கள். இவர்கள் மூன்றாவது சார், இவர்கள் சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள். தானும் அதை அமல்படுத்தி மக்களுக்கும் அதன் பக்கம் அழைத்தும் மக்களை நேர்வழி செலுத்தக்கூடியவர்கள். நான்காவது நபர்கள், இவர்களை பற்றி சொல்லும் பொழுது இவர்களுக்கு கல்வியை கொடுக்கப்படல். இவர்கள் இந்த ஞானம் மற்றும் கல்வியை கொடுக்கப்படாத நபர்கள் ஜாஹில்கள். இவர்கள் ஜாஹில்களாக இருக்கின்றார்கள். இதனால் என்ன ஆகுது? இவர்கள் நிறைய நன்மையான விஷயத்திலிருந்து என்ன செய்கின்றார்? நிராசைப்படுத்தப்படுகின்றார். நிறைய விஷயங்கள் தெரிய மாட்டேங்குது.
ஒரு ஆலிம், அறிஞர், கல்வி ஞானம் பெற்றவர் 2 ரக்காத் தொழுவது என்பது அல்லாஹ்விடம் மிக சிறந்ததாகவும், எதை விட எந்த ஒரு கல்வி இல்லாமல் 100 ரக்காத் தொழுவக்கூடிய அந்த நபரை விட, அந்த ஆபிதை விட. இரண்டாவதுக்கு அதனுடைய நிபந்தனைகள் என்ன, அது எது எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுதார்கள் என்ற விஷயங்கள் தெரியாதனால் என்ன ஆகும், அவன் இஷ்டத்துக்கு தொழுகின்றான், தன்னுடைய மனம் விரும்பக்கூடிய அளவு தொழுகிறான். நான் பார்க்கவில்லையா, பராத்துடைய இரவு இருக்கட்டும், மேராஜுடைய இரவு இருக்கட்டும், என்ன செய்கின்றார்கள், இஷ்டத்துக்கு நான் எவ்வளவு தொழுவோம் தொழுது கொள்ளும் என்று இஷ்டத்துக்கு தொழுவதால எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதே ஒரு மனிதன், ஒரு அடியான் அல்லாஹ் இப்படிதான் வணங்க வேண்டும் என்று அதன் கற்றுக்கொண்டு 2 ரக்காத் தொழுதாலும் அல்லாஹு தாலாவிடம் அந்த 2 ரக்காத்திற்கு அந்த மதிப்பு என்பது மிக அதிகமாக இருக்கின்றது. ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்கள், அல்லாஹ் நமக்கு கொடுத்த விஷயத்தை கொண்டு நாம் என்ன செய்யும், செலவழிக்க வேண்டும். முடிந்த அளவுக்கு நம்மிடம் இருக்கக்கூடியது நாம் அதில் ஒரு பகுதியை வந்து நாம ஏழை எளிய மக்களுக்கும் சரி, அல்லாஹு தஆலா எங்கெல்லாம் என்ன நமக்கு நன்மையான வாசல்கள் திறந்திருக்கின்றானோ அதை அதற்கு செலவு செய்யக்கூடிய விஷயத்தை செலவு செய்யணும். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் 2 வானவர்கள் இறங்குகின்றனர். அந்த அடுத்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸில் மா மின் மலக்கானி மா மின் யௌமின் இல்லா மலக்கானி யன்சிலானி ஃபயகூலு அல்லாஹும்ம ஆதி முன்ஃபிகன் ஹலஃபா வயகூலு அல்லாஹும்ம ஆதி மும்சிகன் தலஃபா. ஒவ்வொரு நாளும் 2 வானவர்கள் பிரத்யேகமாக இதற்காக இறங்குகின்றார்கள். காலை மனிதன் அடையும் பொழுது இவர்கள் இறங்கும் பொழுது என்ன கூறுகின்றார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய வழியில் செலவு செய்யக்கூடியவனுக்கு நீ அதை அதிகப்படுத்தி கொடுப்பாயாக, அதற்கு அவர்களுக்கு அதற்கு பகரமாக நீ அதிகமாக ஆக்குவாயாக என்று அவர்கள் துஆ செய்கின்றார்கள். யார் அல்லாஹுடைய வழியில் செலவு செய்யவில்லையோ அவர்களுக்கு பத்துவா செய்த நிலை என்ன செய்கிற, யா அல்லாஹ், நீ கொடுத்த விஷயத்தில் அவர்கள் செலவு செய்யவில்லை, ஆக அவர்களுடைய செல்வத்தில் என்ன செய், நீ அழிவையும் அவரிடம் இருக்கக்கூடிய அந்த அபிவிருத்தி பர்க்கத்தை நீ பறித்து விடு என்று அவர்கள் பத்துவா செய்கின்றார்கள். அவர்களுக்கு நஷ்டத்தை கொடு. அல்லாஹ் ஆதி மும்சிக்கன் தலஃபா, இப்ப இந்த கஞ்சத்தனம் செய்யக்கூடியவன், செலவு செய்யாதவன் என்ன செய், அவருக்கு என்ன நஷ்டத்தை ஏற்படுத்துவாயாக என்று இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். ஆக அல்லாஹ் கொடுத்த விஷயத்தை கொண்டு நாம செலவு செய்ய வேண்டும் அல்லாஹுடைய பாதையில். எல்லா விஷயங்களும் நாம் ஒரு இடத்தில் கொடுத்து விட்டோம் என்றால் திரும்ப திரும்ப முடிந்த நம்மால் முடிந்தால் நம்ம அதை தொடர்ச்சியாக கொடுப்பதற்காக முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் நாம் என்ன செலவு செய்கின்றோம் அதான் நம்முடைய காசு, நம்முடைய சொத்து, நம்முடைய பணம், நம்முடைய செல்வம் என்பது நாம் எதை செலவழிக்கின்றோமோ முற்படுத்துகின்றோமோ நாம் விட்டு செல்லக்கூடியது அது நம்முடைய காசு கிடையாது, நம்முடைய வாரிசுகளுடைய சொத்தாக இருக்கின்றது. அந்த வாரிசை சரியான தர்பியத்தை கொண்டு நாம் விட்டு சென்றோம் என்றால் அந்த வாரிசு நமக்கு சதக்கா ஜாரியாவாக ஆவார்கள். அந்த வாரிசுகளுக்காக விட்டு செல்லக்கூடிய அந்த சொத்தும் அவர்கள் நேரான மற்றும் அனுமதிக்கப்பட்ட வழிமுறையில் செலவு செய்யும் பொழுது அவர்கள் அதுவும் நமக்கு ஒரு சதக்கா ஜாரியாக. இல்லை என்றால் அந்த விட்டு செல்லக்கூடிய அந்த சொத்தும் அந்த குழந்தை சரியாக தர்பியத் செய்யாத நிலையில் அந்த பெற்றோர்கள் சென்று விட்டார் என்றால் அவனும் ஒரு பாரமாக இருக்கும். அந்த விட்டு செல்லக்கூடிய அந்த சொத்தும் என்ன அவனுக்கு பாவத்தில் செய்வதற்காக இன்னும் என்ன அது உதவிகரமாக இருக்கும். ஆக அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு நிலை நம்மை பாதுகாப்பானாக. நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த விஷயத்தை நம்மால் முடிந்த அளவுக்கு செலவு செய்வதும், குறிப்பாக சுப்ஹானல்லாஹ் ரமதானுடைய மாதங்கள் வருகின்றது. ரமதானுடைய மாதத்தில் ஒவ்வொரு அமலுக்கும் பன்மடங்கு அதற்குரிய நன்மையும் சிறப்பு இருக்கின்றது. நம்முடைய சக்திக்கு எவ்வளவு முடியும் நாம செலவு செய்து அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்து அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா நமக்கு அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்யக்கூடியவர்களாகவே அல்லாஹு தஆலா நமக்கு எப்பொழுதுமே வைப்பானாக. அல்லாஹ் நமக்கு நம்முடைய செல்வத்தில் பரக்கத் செய்யும் அபிவிருத்தியும் ஏற்படுத்துவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.